தலைவலி சம்பந்தப்பட்ட, சளி சம்பந்தப்பட்ட, கண்ணாடியில் பிரச்சனை, இதெல்லாம் தீர்த்துக்கணும். தீர்க்கலைன்னா சரி வராது. நரசிம்மரை கும்பிடணும். நரசிம்மருடைய உக்கிரம் வீரம் மந்திரத்தை கேட்டுக்கினே இருக்கணும். அன்னதானம் கொடுக்கக்கூடிய ராசியில தனுசு வருது ஆடி மாசத்துல. உத்தியோகத்துல ஜாக்கிரதையா இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சிருவாங்க. உத்தியோகத்துல கோவப்பட்டு ஏதாவது பண்ணீங்க, வேலையும் போயிடும், அவமானம் ஆயிடும். திருப்பி இன்னொரு வேலையெல்லாம் கிடைக்காது, தள்ளி போடும். மேலதிகாரிகள் விஷயத்துல எஸ் சார் எஸ் மேடம் தான். அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள், அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள் அதிக கவனம். ஆனா என்ன பண்ணும், டிராவல்லாம் பண்ண வைக்கும், உறவினரை சந்திக்க வைக்கும், நண்பர்களை சந்திக்க வைக்கும், மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படும், எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும், ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இந்த பதட்டம் குறைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு எல்லாம் ஜாலியா முன்னேறும். வேற என்ன வேணும்? எல்லாம் இருக்கும். இந்த கத்துறது, கோபப்படுறது, ஆவேசப்படுறது, தப்பா பேசுறது, போன்ல திட்டுறது, சோசியல் மீடியால போறதெல்லாம் பண்ணா சட்ட சிக்கல் வரும். சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா விஷயமும் தனுசுக்கு ஏற்றும். தூங்கணும் நல்லா. படுத்துக்கினே போனை நோண்டிக்கினே இருந்தால் தலைவலி அதிகமாயிடும். இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ பெட்டிலேருந்து ஃபோனு கிட்டத்தட்ட தள்ளி எங்கே மூலையில் வைக்க முடியுமோ வச்சிருங்க. சைலண்டில் போட்டு தூங்குங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிம்மதியாக தூங்குங்க. ஃபோனை பார்த்துக்கினே இருக்கிறது அப்புறம் எப்படி நிம்மதி வரும்? உடற்பயிற்சி ரொம்ப அதிகமாக செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா தப்பு வந்துடும். தப்புனா படாத பாடுபட்டுருவீங்க. புரியுதா? அந்த விஷயத்துல கவனமா இருந்தா நன்மை தரும். கோபப்படாம இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம், உறவில் வாக்குவாதம் வேண்டாம், வேலைக்காரர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம், உடன் வேலை செய்பவர்களிடத்தில் வாக்குவாதம் வேண்டாம்.